வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இங்க கதையை படிச்சான், இந்த வெள்ளையம்ம வெள்ளச்சாமி கதையை படிச்சாச்சு.
படிச்சாச்சு படிச்சாச்சு இல்லை.
இன்னைக்கு நாங்க இருக்கிறதுக்கு காரணம் அந்த உத்தங்குடிமேடு ஊரணி கரையோரமாக சங்கமது இரண்டு மடத்தில் அமர்ந்திருக்கிறாரே மதுரை பாண்டிமணி தெய்வம்.
பாண்டிமணி தெய்வம்
அவர் இல்லாம இன்னைக்கு இந்த வெள்ளையம்ம வெள்ளச்சாமி கிடையாது.
கிடையாது.
ஒரு மனிதனாக பிறந்த எங்களுக்கு கலியுக தெய்வமான நிலைநாட்டி வச்சிருக்கிறாங்கன்னா இனம் விட்டு இனம் வந்திருந்தாலும் 12 சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுனாலே அப்பேற்பட்ட பாண்டி ஐயா உன் பேரை சொன்னாலே ஆடாதவை கூட ஆடு, ஓடாதவை ஓடும் அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு முட்ட கோபுரம் காத்த புத்தங்குடி மதுரை பாண்டி முன்னோடு தல்லாகுளத்து சீம தமிழ்கடை மைதான தலையை விட்டு முன்னுடைய மதுப்பாரி விட்டு எதுப்பாரி போட்டு போனது நம்மையினா.
சரி, பாண்டி ஓடும்.
இந்த ஒரு மந்தையில வணக்கம் இருக்கிற ஆளு எங்க? இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை தொட்டு மறந்திருக்கிற ஆளு எங்க? ஆளை இழுத்து போடு பாண்டி, உங்க இழைக்கிறேன்.
பாண்டி
இந்த கூட்டத்துல எங்க மறந்திருந்தாலும் சரி, எத்தனை பேர் அவளை மறைச்சு வச்சிருந்தாலும் சரி, ஆளை இழுத்துப்படும்.
ஓடிவா.
தேய்
ஹலோ ஹலோ.
உனக்கிடத்துக்கிழமாலே புள்ளாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா,
உனக்கு நேரமடா சங்குநாதே.
உனக்கு மடக்கி விழுந்த சரே புள்ளாத பாண்டி உனக்கு வடநாடி தீபுரமா,
உனக்கு வடநாடு கீபுரமா.
ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா பாண்டி உனக்கு தள்ளாகுளம் மேல்புறமா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா என் பொல்லாத பாண்டி தல்லாகுளோ சிவரமா.
பாண்டி உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா இந்த துறைமகனா தான் அழைக்க.
உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா என் பொல்லாத பாண்டி துறைமகனே ஓடிவாடா.
பாண்டி ஐயா நீ நடந்தால் நடைகுலுங்கும், நடந்தால் நடைகுலுங்கும் பாண்டி உனக்கு நாகமணி ஜோதி முன்னு.
உனக்கு நடந்த நிலை குழங்கோ என் பொல்லாத பாண்டி உனக்கு நாகமணி ஓசையிடும் ஓசையிடும்.
பாண்டி உனக்கிடத்துக்குத்தான் பாண்டியா நிலமழையா, அண்ணனுக்கு நிலமழையா, அட நிலமழையா, அட நேரமடா பாண்டியா சங்குநாதமா.
எலமலையா எலமலையா ஏழுத்துக்கிட்டான் பாண்டியா நிறமலையா நிறமலையா நேரமாடா பாண்டியா சங்கு நாரா.
நிலமலையாம் அங்க நிலமலையார் அறமுறைக்க நெல்லூர் பாண்டியார் விழுந்த சட அங்க விழுந்த சட வரநாடு பாண்டியார் கீழ்புறமா
விழுந்த சட அட உடைக்கல பாண்டியா விழுந்த சட விழுந்த சட.
விழுந்த சடே. இந்த சொந்தக்காரவ வாமா, கொஞ்சம் முன்னாடி எந்திரிச்சு வாங்கம்மா. இந்த முன்னாடி வாங்க, மேடைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் வாமா, வந்து முன்னாடி பிடிச்சுக்கிறோமா, கீழே விழுக விட்டுறாதீங்க.
முன்னாடி வந்து பிடிக்குமா? வாங்கம்மா. பெண்கள்
பொறுமை சாமி, பொறுமை.
முந்தைய சொறி விடுவா, சொறி விடு சொறி விடு.
அதுதான் முன்னாடி பொறுமையா உட்காந்து ஆடுப்பான்னு முன்னைக்கு உட்கார சாமி, உட்காந்து நீ பொறுமையா நீ தலை சுத்தி ஆடுற, எனக்கு அது சந்தோஷம். இருக்கிற ஆளு எத்தனை பேர்த்து மேல இந்த வெள்ளியம்ம வெள்ளச்சாமி மதுரை பாண்டியன் இருக்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே அழைக்கிறேன். பொறுமையா வந்து ஆட சாமி. ஏதாச்சும் சொன்னா நான் பதில் சொல்லணும் அப்புறம்.
ஆமா,
பொறுமையா உட்காந்து பொறுமையா ஆடு சாமி, எனக்கு அது போதும். அறவைக்க நல்ல உனக்கு வெகு தூரமா பாண்டியார், வெகு தூரமா வெகு தூரமா தள்ளாகுளம் பாண்டியார் மேல்புறமா
வெகு தூரமா வெகு தூரமா ஏதக்க நல்ல பண்டிகா வெகு தூரமா வெகு தூரமா தல்லாகுல பண்டிகா சீமையடா
வெகு தூரமா இங்க வெகு தூரமா. அட சுருட்டு நல்ல பாண்டியார் மணக்குதடா, உனக்கு மணக்குதடா, அங்கே மணக்குதடா.
மணக்குதடா மணக்குதடா.
இந்த துறைமகனும் பாண்டி புலி தான் அழைக்க
ஏ சுருட்டு நல்ல பண்டிகா மணக்குதடா மணக்குதடா.
மணக்குதடா, இங்க மணக்குதடா.
துறைமகனே பண்டிகா ஓடி வாடா.
அட இத்தனையோர் பாண்டியார் கூட்டத்தில இந்த கூட்டத்தில அட எடுத்தறியே உனக்கு உள்ள இல்ல
கூட்டத்திலே கூட்டத்திலே ஏ இத்தனையோ பண்டிகா கூட்டத்திலே ஏ கூட்டத்திலே எடுத்தறியே பண்டிகா பிள்ளை இல்லை.
கூட்டத்திலே இந்த கூட்டத்திலே கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம். சாட்ட பிரம்படுத்து பிரம்படுத்து சதிராறு நேரம்மடா இந்த நேரம்.
ஏய்
உத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, உத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, ஏழு கண்ணு பாடம் வழி பாண்டியையா வெட்டி நட போட்டதன்ன பாண்டியையா.
ஏ உத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, உத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, அடி வர வேண்டுமாடா பாண்டியையா, ஓடி வர வேண்டுமாடா பாண்டியையா.
பாண்டி புதுக்கோட்டை சீமாதானா, புதுக்கோட்டை சீமாதானா பொண்ணு மராபதி ரொட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதானா பொண்ணு மராபதி ரொட்டு வழி, ஏழு கண்ணு பாடம் வழி பாண்டியையா வெட்டி நட போட்டதென்ன பாண்டியையா.
புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரொட்டு வழி, அடி வர வேண்டுமாடா பாண்டியையா, ஓடி வர வேண்டுமாடா பாண்டியையா.
மக்க தெரு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், மக்க தெரு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுள தென்புறமா பாண்டியையா இது பாணி ஓட்டவனா பாண்டியையா.
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவனாம், எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவனாம், சொந்த ஊரு எந்த தேசம் பாண்டியையா சொல்லி வர வேணும் பாண்டியையா.
அடிவர வெட்டு மாடா பாண்டியா, ஓடி வர வெட்டு மாடா பாண்டியா.
புத்தங்குடி சீமாதான் சிவகங்க ரொட்டு வழி, புத்தங்குடி சீமாதான் சிவகங்க ரொட்டு வழி, ஏழு கண்ணு பாட வழி பாண்டியையா, எட்டு நட போட்டதன்னோ பாண்டியையா. ஒரு சாமி உன்னோட வாழ்க்கை வரலாறு என்ன கதையில இருக்குது தனியும் படிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சந்தோஷம். இந்த ஒரு மந்தையில யார் யார் மேல இருக்கிறன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உன்னை அழைச்ச சாமி. உன்னை வான்னு சொல்லி அழைக்கத்தான் எனக்கு உரிமை. நில்லுன்னு உனக்கு தெரிஞ்சு கொடுத்து நிறுத்துற அதிகாரம் எனக்கு கிடையாது. பாண்டி சொல்லுக்கு கட்டுப்பட்டவங்க நீங்க. உனக்கு புத்தி கொடுத்தா நிறுத்தக்கூடாது சாமி. நில்ல பிடிங்க, சொந்தக்காரர்களை வந்து பிடிங்க. ஆமா இப்படி வாங்க சாமி, யாரோடைய சொந்தக்காரங்களை பக்கத்துல வாங்க, பயப்படாம வாங்க, சும்மா ஒன்றும் பண்ணாத வாங்க. ஆ சாமி வாங்க வாங்க பக்கத்துல வாமா. இந்த மேடையில் ஆடுற அந்த இந்த வெள்ளையம்மனோட சொந்தக்காரங்க மேடைக்கு வாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.